வணக்கம் நண்பா, நீ உன்னை எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். உன்னை நீ வலிமை படைத்த மனிதனாக நினைத்தால் அப்படியே நீ வலிமை படைத்த மனிதனாக மாறுகிறாய். உன்னை வலிமை இல்லாத மனிதன் என்று நினைத்தால் அப்படியும் நீ மாறிவிடுவாய். எனவே சிந்திப்பதை உயர்வாக சிந்திக்க வேண்டும். அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கையும் உயர்வானதாக மாறும். வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. சிற்பிக்குள் விழுந்த மழைத்துளி முத்தாக மாறுவதற்கு நேரம் தேவைப்படுவது போல உனது மனதில் தோன்றும் கனவுகள் நினைவாக்க பல நாட்கள் உழைப்பு தேவைப்படுகிறது. தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் தொடர்ந்து நீ உழைத்தால் அதில் நீ வெற்றி அடைவாய். ஓட முடியும் என்றால் ஓடு, நடக்கத்தான் முடியும் என்றால் நடந்து செல், இல்லை தவழத்தான் முடியும் என்றால் தவழ்ந்தாவது முன்னோக்கிச் சென்று உன் வெற்றியை அடைந்து கொள். நின்று விடாதே, நகர்ந்து கொண்டே இரு, வெற்றி நிச்சயம். உன் லட்சிய பாதையில் வரும் தடைகள் உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக என்று தவறாக எண்ணாதே. அது உங்கள் திறமையை சோதிப்பதற்கும் உங்கள் பலம் என்ன என்பதை உங்களுக்கே காட்டி உங்களை மேம்படுத்த உதவுபவை. ஒவ்வொரு தடையை தாண்டும் போதும் உங்கள் திறமையும் வலிமையும் அதிகரிக்கும். எனவே தடைக்கற்களை படிக்கற்களாக பார்க்க தொடங்குங்கள். வெற்றி உங்கள் காலடியில். உங்கள் எதிர்காலம் இன்று நீ என்ன செய்கிறாய் என்பதை பொறுத்தே அமைகிறது. நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு விஷயத்தை தள்ளி போடாதே. நாளை என்பது நிலையில்லாதது. இன்று என்பதே இப்பொழுது உங்கள் கைகளில் உள்ளது. அதை திறம்பட சரியாக பயன்படுத்தி உங்கள் லட்சியத்திற்காக உழைத்தால் அதில் நீங்கள் வெற்றி அடைந்தே தீருவீர்கள். ஏன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற தெளிவு உங்களுக்கு இருந்தால் எப்படி வெற்றி பெறுவது மற்றும் எந்த பாதையில் சென்று அதை அடைவது போன்றவைகள் உங்கள் மனதிற்குள் புலப்படும். அந்த பாதையில் சென்று நீங்கள் மன உறுதியுடன் வெற்றிக்காக உழைத்தால் அந்த வெற்றி உங்களை கைகளில் வந்து சேரும். உங்கள் தவறுகளை உடனே திருத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் அந்த தவறே திரும்ப திரும்ப செய்வீர்கள். அதுவே உங்களுக்கு பழக்கமாகிவிடும். எனவே தவறை ஆரம்ப நிலையில் சரி செய்து மீண்டும் அது நேராமல் பார்த்து கொள்வது நல்லது. பழக்கமாகிவிட்டால் அதை மாற்றுவது கடினம். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடுத்தவர் என்ன நினைப்பார் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல வாழ முடியாது. உங்களுடைய மனது ஒரு காந்தம் போன்றது. உங்களுக்கு கிடைத்திருக்கும் நல்ல விஷயங்களை பற்றி நினைத்தால் பிரபஞ்சத்திடமிருந்து மேலும் பல நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் பிரபஞ்சத்திடமிருந்து மேலும் பல பிரச்சனை தரும் விஷயங்களையே ஈர்க்கும். எனவே நினைப்பவைகளை நல்லவனவாகவே நினைப்போம், நல்லதே நடக்கும். சோம்பல் லட்சியத்தை கொல்லும், கோபம் ஞானத்தை கொல்லும், பயம் கனவுகளை கொல்லும், ஈகோ வளர்ச்சியை கொல்லும், பொறாமை அமைதியை கொல்லும், சந்தேகம் தன்னம்பிக்கையை கொல்லும். இதை உணர்ந்து சரியாக நடக்கும் மனிதனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறான். வலிமையான மனிதர்கள் தங்களின் கடினமான நேரங்களிலும் சிரிக்கிறார்கள். புன்னகை என்பது வலிமையின் உளவியல் சின்னம்.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிக்கும் போது அந்த கஷ்டத்தை தாங்கும் அளவிற்கு மனவலிமை உண்டாகும். சில நேரங்களில் நாம் சிரிக்கும்போது அந்த கஷ்டம் நம்மை விலகிச் சென்றுவிடும். மகிழ்ச்சி நம்மை நோக்கி வரும். கஷ்டம் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்று மனதில் நினைத்து கொள்ளுங்கள். அது உங்கள் வருத்தத்தை குறைத்து கஷ்டத்தை எதிர்கொள்ளும் வலிமையை தரும். உன்னை பற்றி முழுமையாக தெரிந்திருந்தும் உன் மீது அன்பு செலுத்துபவனே உண்மையான நண்பன். உண்மையான நட்பிற்கு ஈடிணை வேறு எதுவும் இல்லை. நிறத்தை பார்த்தோ ஜாதியை பார்த்தோ வருவது நட்பல்ல. மனதை பார்த்து இதயத்திலிருந்து வருவதே நட்பு. இந்த உலகத்தில் மன அமைதியை விட சிறந்த செல்வம் வேறு எதுவும் கிடையாது. பெரும் செல்வந்தனும் அவன் சம்பாதித்த பணத்தினால் அமைதி கிடைக்கவில்லை. அவன் சம்பாதித்த பணத்தினால் அவனுக்கு மன அமைதி கிடைப்பதில்லை. அவன் செய்யும் தான தர்மத்தின் மூலமே அவனுக்கு அமைதி கிடைக்கிறது. குறிக்கோள் இல்லாத வாழ்வு என்பது முடிவில்லாத பயணம். அது உங்களை எங்கும் கொண்டு செல்லாது. குறிக்கோள் உள்ள வாழ்க்கை வழிகாட்டியுடன் செல்லும் பயணம் போன்றது. நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த இலக்கை உங்களால் அடையவும் முடியும். ஆயிரக்கணக்கான சிறந்த யோசனைகள் உங்களை வெற்றியடைய செய்யாது. ஆனால் ஒரே ஒரு யோசனையை சிறப்பாக செயல்படுத்துவது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும், உங்களை வெற்றியாளனாக்கும். உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் மற்றவர்கள் உங்கள் மீது வைக்கும் நம்பிக்கைதான். அதை சம்பாதிப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம், இழக்க சில நொடிகள் போதும். எனவே கவனமாக இருக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். உங்களை காப்பாற்ற யாரும் முன்வரப்போவதில்லை. உங்கள் வாழ்க்கை என்பது 100% உங்கள் பொறுப்பு. உங்கள் மனதை சரியாக திட்டமிட்டு வழிநடத்தினால் வெற்றி உங்கள் கையில். நேற்று உங்கள் வாழ்க்கை நன்றாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் அந்த புதிய நாளை நன்றி உணர்வுடன் தொடங்குங்கள். அன்றைய நாள் சிறப்பாக அமையும், வெற்றிகள் குவியும். ஒரு சிறந்த புத்தகம் என்பது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நண்பன். அவன் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் உங்களுக்கு நல்லதை மட்டுமே அவன் செய்வான். எனவே புத்தகம் நிறைய படியுங்கள், உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். நாளைய உங்கள் வாழ்வை சிறப்பாக வாழ அது உதவும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.